Pani Vizhum Malar Vanam சீரியலோட January 17 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி 18 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது, சாட்டர்டே எபிசோட் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக ப்ரெடிக்ஷனாக பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பையும் கதிரையும் வந்து ஸ்கெட்ச் போட்டு தூக்குறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றக்க, ஃபஸ்ட் அட்டம்ப்டில் அன்பு மிஸ் ஆகிட்டா, செகண்ட் அட்டம்ப்டில் வந்து கதிரும் கூட இருக்கிறான் அப்படின்றக்க, கதிர் வந்து ட்ராப் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறான் அப்படின்றக்க, அவனையும் சேர்த்து போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து உத்தமன் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாரு. ஸோ ரெண்டு பேரையும் சேர்த்து போடுறதுக்காக வந்து அந்த லாரி ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்குது. அதை நோட்டீஸ் பண்ண கதிர் வந்து அவன் வந்து அந்த லாரியை பிளாக் பண்ணி, என்னடா என்ன ஸ்கெட்ச் போடுறீங்களா, எனக்கே ஸ்கெட்சா அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட சண்டை போடுறான். ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து அவங்க எல்லாமே வந்து லாக் பண்ணிடுறாங்க. அவனை முட்டி போட வச்சு ஒரே வெட்டு வெட்டலான்னு பார்க்குறாங்க. அந்த டைமில் கரெக்டாக வந்து அருவாளை பிடிச்சிட்றா அன்பு அப்படின்றிருக்க. ஸோ ஆல்ரெடி வந்து இவன் மேலே வந்து ஒரு அன்பு வந்துருச்சு அப்படின்றிருக்க, இது காதலாக மாறப்போகுது. இந்த ஒரு இன்சிடென்ட்னால வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து ஒரு சின்ன கருணை காட்ட போகிறாங்க அன்பு மேலே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது ராஜேஸ்வரியும் கலையரசியும். அதுதான் வந்து நாளைக்கு எபிசோடில் இருக்க போகுது. இன்றைக்கி ஒரு சின்ன கிளிம்ஸ் ஒன்று போட்டிருந்தாங்க நாளைன்னு போட்டு, அதில் தான் வந்து இந்த எபிசோட்ஸ் நாளைக்கு எபிசோடுக்கான இன்னும் சின்ன அடிஷன் கிடச்சிது அப்படின்றக்க, நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது அப்படின்றக்க. ஸோ வெட்டு வாங்குறா, அது வந்து எப்படி பார்த்து தெரியும், அதை கட் பண்ணிட்டாங்களே அப்படின்னா, அது வந்து ஆல்ரெடி வந்து இந்த வாரத்துக்கான மிட் வீக் ப்ரோமோலே காமிச்சிருந்தாங்க. ஸோ அப்படி தான் நடக்க போகுது. என்ன நடக்க போகுது, எப்படி அவன் வந்து அருவா கையில் வெட்டுப்பட்டுட்டா அப்படின்னாலும் வந்து அவள் உயிரோட தான் இருக்கா அப்படிங்கிறதான். ஏன்னா கதை நகராது, அவங்களெல்லாம் கொண்டுட்டா அப்படிங்கிறதா. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்படி தான் நாளைக்கு எபிசோடு இருக்க போகுது. எப்படி நீங்கள் பார்க்குறீங்க நாளைக்கு எபிசோட எப்படி இருக்க போகுது அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.